கியூமினம் சைமினம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது cumin seeds என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற சீரகம். சீரகம் ஒரு அற்புதமான மருந்தாக நாம் பார்த்திருக்கின்றோம். அரை தேக்கரண்டி சீரகத்தை எடுத்து லேசாக வறுத்து பொடித்து அதை நீரில் இட்டு காய்ச்சி பாலும் தேனும் போதிய அளவு சேர்த்து அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற பொழுது கருவுற்ற இளந்தாய்மார்களுடைய கரு நன்றாக வளர்வதற்கு இது ஒரு அற்புதமான மருந்தாக விளங்கும். வயிற்றில் உள்ள குழந்தையினுடைய ஆரோக்கியத்திற்கும் சரி, அதனுடைய மூளை வளர்ச்சிக்கும் சரி இந்த சீரகம் நீர் விளங்கும். அதோடு கூட இது சுகப்பிரசவத்தை தரக்கூடியதாக விளங்கக்கூடிய ஒரு மருந்தாக திகழும். இது தாய்ப்பாலை சுரக்கக்கூடியதாக, வயிற்றில் இருக்கும்போது எப்படி குழந்தைக்கு பயன் தருகிறதோ அதுபோல பிரசவித்த பின்னாலே குழந்தைக்கு தாய்ப்பாலை அதிகரிக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த சீரகம் பால் தேன் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை.